தமிழ் தோழமைகள் அனைவருக்கும் உங்கள் தமிழழகி யாசமுகிலாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு உறவுகளை பற்றின ஒரு தகவலை நம்ம பார்க்கலாங்க. ஒரு ஊரில் ஒரு பையன் இருக்கான். அவன் ஒரு மரத்துக்கிட்ட போயிட்டு அவனோட துன்பமாக இருந்தாலும் சரி இன்பமாக இருந்தாலும் சரி எப்பயுமே அந்த மரத்துக்கிட்ட தான் போய் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துக்குவான். அந்த மாதிரி அந்த பையன் ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த வேலை அவனுக்கு கைவிட்டு போயிடுச்சு. அவன் ரொம்ப அழுதுகிட்டு அந்த மரத்துக்கிட்ட வந்து சொல்கிறான், மரமே எனக்கு வாழ்கிறதுக்கு இனிமேல் வழியே கிடையாது, நான் ஏதாவது சம்பாதிக்கணும், எனக்கு என்னமே இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அழுகுறான். அது அந்த மரம் சொல்லுது, எப்பா என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னோட இலைகள்லாம் நீ எடுத்துகிட்டு போ, அதை எடுத்து போய் நீ விற்று அதில் காசு எடுத்து வாழு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பையனும் அந்த இலைகள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு விற்றுட்டு அதில் கொஞ்சம் காசு வருது. அதை வச்சு கொஞ்ச நாளைக்கு வாழ்கிறான். கொஞ்ச நாளைக்கு அப்படியே அந்த பணமும் காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து இந்த மரத்துக்கிட்ட சொல்லி அழுகுறான். அப்போ அந்த மரம் சொல்லுது, என்கிட்ட என்னோட கிளைகள் தான் இருக்குது, நீ அந்த கிளைகளை எடுத்துகிட்டு போன்னு சொல்லுது. அதே மாதிரி அந்த கிளைகளை எடுத்துகிட்டு போகிறான். அதுலேருந்து அவனுக்கு கொஞ்சம் காசு வருது. அந்த காசு வந்ததில் அவன் கொஞ்ச நாள் வாழ்கிறான். அதுவும் அவனுக்கு தீர்ந்து போச்சு. திருப்பி அந்த மரத்துக்கிட்ட வந்து சொல்லி அழுகுறான், என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு. அந்த மரம் சொல்லுது, எப்பா என்கிட்ட கடைசியாக இந்த வேர் மட்டும்தான் இருக்குது, இந்த வேரை நீ எடுத்துகிட்டு போய் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுது. அந்த மரமும் அதோட முடிஞ்சு போயிடுச்சு. இவனும் அந்த வேரை எடுத்துகிட்டு போகிறான். வேர் எடுத்துகிட்டு போய் அதில் பணம் சம்பாதிக்கிறான். அந்த பணம் சம்பாதிச்சுட்டு அந்த பணத்தில் கொஞ்ச நாள் வாழ்கிறான். அதுக்கப்புறம் அவனுக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு. அந்த காசு அவன்கிட்ட இல்லை. அந்த மரமும் சொல்லி தன்னோட துன்பத்தை சொல்லி அழுகுறதுக்கு அந்த மரமும் கிடையாது. அந்த பையன் அவ்வளோதான், அதோட அந்த பையனோட வாழ்க்கையும் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி தாங்க உறவுகளை நம்ம சொல்லலாம். ஒரு மரத்தை வச்சே நம்ம உறவுகளை சொல்லலாம். அந்த வேர் மாதிரி இருக்க உறவுகள் தான் நம்மளோட தாய் தந்தை. சில உறவுகள் இலை மாதிரிங்க. அந்த இலை வந்து கீழே உதிர்ந்துரும். உதிர்ந்துருச்சுன்னா அதோட வாழ்வாதாரம் முடிஞ்சு போயிடும். அதோட அந்த இலை அதோட வேலையை பார்த்துட்டு அது முடிஞ்சிடும். அதே மாதிரி ஒரு சில உறவுகள் கிளை மாதிரி. அந்த கிளையும் ஒடிஞ்சு கீழே விழுந்துரும். கீழே விழுந்து அதோட வேலையை பார்த்துட்டு அதோட லைஃபும் முடிஞ்சு போயிடும். சில உறவுகள் வேர் மாதிரி. அந்த உறவுகள் தான், அந்த வேர் தான் அந்த மரத்தை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் அந்த உறவுகள் தான் நம்மளையும் தாங்கி பிடிப்பாங்க. அந்த மாதிரி உறவுகள் தாங்க நம்ம தாய் தந்தை. தாய் தந்தையரை நம்ம என்றைக்குமே சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்ம அவங்க மனசை கஷ்டப்படுற மாதிரி நம்ம இருக்கவே கூடாது. ஸோ தாய் தந்தை இருக்க வரைக்கும் நம்மளால் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக இருந்து தாய் தந்தையரை நல்லா பார்த்துப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் Mukila Tamil Channel subscribe பண்ணி பக்கத்தில் குட்டி பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.